வணக்கம். இன்னைக்கு நாம ஜித்து கிருஷ்ணமூர்த்தியோட வன்முறை பற்றிய சிந்தனைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உங்ககிட்ட இருக்கிற அந்த வன்முறை மூலமும் உண்மையான அமைதியும் குறிப்புகளை வச்சு தான் பேச போறோம். அதாவது வன்முறைனா உண்மையில என்ன, உண்மையான அமைதிக்கு வழி எது, இதை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். கிருஷ்ணமூர்த்தியோட பேச்சுகள், உரையாடல்கள்ல இருந்து எடுத்த இந்த குறிப்புகள் இருக்கு இல்லையா, இதை வச்சு தான் நாம இந்த உரையாடலை முன்னெடுத்துட்டு போக போறோம். சரி, முதல்ல கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் வன்முறைங்கிறது வெறும் அடிதடி சண்டை போடுறது மட்டும் இல்லையா?
இல்லவே இல்ல, அதுக்கும் மேல.
இங்கதான் விஷயம் கொஞ்சம் ஆழமாகுது. அவர் என்ன சொல்றாருன்னா, பயம், பேராசை, மத்தவங்களோட நம்மள ஒப்பிட்டு பார்க்கறது, ஏன் அதிகார ஆசை கூட, இந்த மாதிரி மனசுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் கூட வன்முறையோட வடிவங்கள் தான் அவர் பார்க்கறார். ஓ, அப்படியா? அதாவது நாம கோபமா ஒரு வார்த்தை சொல்றது, இல்ல ஒருத்தரை முறைச்சு பார்க்கறது, இல்ல பயத்துல ஒரு விஷயத்துக்கு கட்டுப்பட்டு போறது, இது கூட வன்முறைங்கிற கணக்குல வருமா?
ஆமா ஆமா, அவர் அதை தெளிவா சொல்றாரு. வன்முறைங்கிறது இன்னொருத்தரை கொல்றது மட்டும் இல்ல. நாம ஒரு கடுமையான வார்த்தை பேசும்போதும் சரி, ஒருத்தரை அலட்சியமா தள்ளி விடும்போதும் சரி, இல்ல பயத்தினால ஒடுங்கி போகும்போதும் சரி, அதுவும் வன்முறைதான்.
இது நம்ம யோசிக்கிற விதத்தையே மாத்துதில்ல. சரி, அப்போ இந்த எல்லா விதமான வன்முறைக்கும் அடிப்படை என்னன்னு அவர் சொல்றாரு?
மிக முக்கியமான கேள்வி. கிருஷ்ணமூர்த்தியோட மைய கருத்து என்னன்னா, எல்லா வன்முறைக்கும் ஆணி வேர் வந்து அந்த நான் அப்படிங்கிற உணர்வு தான், அகங்காரம்.
அகங்காரம், அதாவது நான் என்னுடையது அப்படிங்கிற அந்த ஒரு தனிப்பட்ட உணர்வு, அது எப்படி வன்முறைக்கு காரணமா அமையுது?
இப்ப பாருங்க, அந்த நாங்கிற உணர்வு வரும்போதே நாம மத்தவங்களிருந்து நம்மள பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிடுறோம். நான் இந்தியன், நான் தமிழ் பேசுறவன், நான் இந்த மதம், இப்படி அடையாளப்படுத்திக்க ஆரம்பிக்கும் போதே அங்கேயே ஒரு பிரிவு வந்துடுது. மற்றவர்கள் வேறு அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகுது. இந்த பிரிவினை தான் கிருஷ்ணமூர்த்தி சொல்ற மாதிரி முரண்பாடுகளுக்கும் கடைசியில வன்முறைக்கும் வழிவகுக்குது.
ஓ, அவர் சொல்ற ஒரு வரி ஞாபகம் வருது. நீங்க உங்களை ஒரு ஹிந்து, முஸ்லிம், கிறிஸ்தவன் நினைக்கும் போதே நீங்க வன்முறையில ஈடுபடுறீங்க அப்படின்னு. இது கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்க வைக்குது. நம்ம அடையாளமே பிரச்சனைக்கு காரணமா?
பதிலா ஆழமான ஒரு சுய விழிப்புணர்வு, செல்ஃப் அவேர்னஸ் சொல்றோமே அது, அப்புறம் அதை உற்று நோக்குறது, அப்சர்வேஷன், இது மூலமா தான் முடியுங்கிறாரு.
வெறும் உற்று நோக்குறதா? அதாவது கோபம் வருதுன்னா அதை அடக்காம இல்ல அதுல இருந்து தப்பிக்க நினைக்காம சும்மா பார்த்துட்டு இருக்கணுமா? அது எப்படி வேலை செய்யும்?
இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றார்னா, அந்த உணர்வு வரும்போது அது சரினோ தப்புன்னோ எந்த முத்திரையும் குத்தாம அத வெறுமனே கவனிக்கணும். நான் வன்முறையா இருக்கேன், இதோ இது இருக்கு, நான் இதிலிருந்து ஓடல, இத அடக்கவும் இல்ல, இதுக்கு காரணம் சொல்லவும் இல்ல அப்படின்னு அதை அணுகும்போதுதான் அதோட உண்மையான இயல்பு புரிய ஆரம்பிக்கணுங்கிறாரு.
சரி, சரி, அப்போ நம்ம கிட்ட இருக்கிற வன்முறைய முதல்ல ஒப்புக்கிட்டு அப்புறம் அதை விலகி நின்னு கவனிக்கிறது தான் முதல் படி.
ஆமா, அதுதான் தொடக்க புள்ளி.
அப்போ உண்மையான அமைதிங்கிறது வன்முறையை இல்லாம ஆக்குறது இல்ல, அதை முழுசா புரிஞ்சுக்கிறதுல இருக்குன்னு சொல்ல வராரா?
கரெக்ட். வன்முறையை எதிர்த்து நிக்கிறதுல அமைதி வராது. அதை முழுசா புரிஞ்சுக்கும் போது அந்த நான்ங்கிற உணர்வு, அந்த அகங்காரம் தானா கரைய ஆரம்பிக்கும். அப்போதான் உண்மையான அமைதி வரும். வன்முறையே புரிஞ்சுக்கிறது மூலியமா நாம் அதுல இருந்து விடுபடுறோம்னு அவர் சொல்றார்.
அப்போ நம்ம சுத்தி இருக்கிற இந்த வன்முறை நிறைஞ்ச சமுதாயத்தை நாம தான் உருவாக்கி இருக்கோம், அப்படித்தானே? நாம வன்முறையா இருக்கிறதால தான் வன்முறை நிறைஞ்ச ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இருக்கோம்னு அவர் சொல்றது இதைத்தானே குறிக்குது?
நிச்சயமா. நம்ம ஒவ்வொருத்தரோட மனசுல இருக்கிற அந்த வன்முறையோட, அந்த பயத்தோட, பிரிவினையோட கூட்டு விளைவு தான் இந்த சமூகம். அதனால மாற்றமும் உள்ள இருந்து தான் வரணும்.
சரி, இவ்வளோ நேரம் பேசினதுல இருந்து நாம முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? ஒரு சுருக்கமா சொல்லணும்னா,
முதல்ல, வன்முறைங்கிறது வெறும் உடல் ரீதியான தாக்குதல் இல்ல. நம்ம மனசுக்குள்ள ஓடுற பயம், பொறாமை, ஒப்பீடு, இது கூட வன்முறைதான்.
ரெண்டாவது, இது எல்லாத்துக்கும் மூலம் வந்து அந்த நான்கிற அகங்கார உணர்வு. அதுதான் மனுஷங்களுக்குள்ள பிரிவினையை உண்டாக்குது.
மூணாவது, இந்த வன்முறைய கையாள்றதுக்கு வழி வந்து அதை அடக்கவோ எதிர்க்கவோ செய்யாம விழிப்புணர்வோட தீர்ப்பு சொல்லாம அதை உற்று நோக்கணும்.
அப்படி உற்று நோக்கும்போது அந்த வன்முறையோட வேர் புரியும், அகங்காரம் கரையும். அப்போ உண்மையான அமைதி சாத்தியமாகும்.
ஆமா, இது ஏதோ தத்துவ மாதிரி கேட்டாலும் இது நடைமுறையில பயிற்சி செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு அவர் சொல்றாரு.
கடைசியா ஒரு முக்கியமான கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். கிருஷ்ணமூர்த்தி நம்ம எல்லார்கிட்டையும் கேட்கிற மாதிரி ஒரு கேள்வி. நமக்குள்ளேயே இருக்கிற இந்த பயங்கரமான வன்முறைக்கு ஒரு முடிவு கட்ட முடியுமா? இதுதான் உண்மையான கேள்வின்னு அவர் சொல்றாரு.
ஆமா, இத நீங்க கேட்டு பாருங்க. அடுத்த தடவை நீங்க மத்தவங்களோட உங்களை ஒப்பிடும்போதோ இல்ல ஒருத்தரை பத்தி மனசுக்குள்ள தப்பு சரின்னு எடை போடும்போதோ அந்த எண்ணம் வந்த உடனே அதுக்கு எதிர்வினை ஆற்றாம ஒரு கணம் நிறுத்தி அந்த எண்ணத்தை சும்மா கவனிச்சு பாருங்களேன். உங்க மனசுக்குள்ள இருக்கிற முரண்பாடுகள் பத்தி அது என்ன சொல்லுதுன்னு பாருங்க. இது பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.